என்ன செய்யணும்னா பீக்கங்காய் எக் புர்ஜி. பீக்கங்காய் எக் புர்ஜி எப்படி செய்கிறன்றதை நான் காமிக்கிறேன். வானல் வச்சுருக்கேன், லைட்டாக எண்ணெய் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். இந்த பீக்கங்காய் வந்து தோல் செதுக்கிட்டு பொடியை கட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாம லைட்டாக ஃபஸ்ட்டில் வதக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அது எக் புர்ஜிக்கும் டேஸ்ட் வரும். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு நம்ம உப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு. ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வச்சு வதக்கணும், ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை வதக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இது பாருங்க எப்படி வதங்கி இருக்குது. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வைக்கலாம். அதை மாற்றி வச்சு இப்போ மாற்றி வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூனு ஆயில் போடுறேன். எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் போடணும். நல்லா நம்ம வதக்கணும். இது கொஞ்சம் கலரு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இதில் வந்து லைட்டாக நம்மளுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஜாஸ்தி போடாத, ஏற்கனவே அதில் போட்டிருக்கிறேன். ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டிருக்கிறேன் நான். இதை வந்து லைட்டாக நம்ம வதக்கலாம். வதக்கி கொஞ்சம் கலரு சேஞ்ச் ஆகணும். ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கலாம் நம்ம சிம்மில் வச்சு. பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு 3 பச்சை மிளகா போடுறேன். இதுக்கு ஃபஸ்ட்டில் போடக்கூடாது, ஜாஸ்தி ஆகிடுன்றதால போட்டுக்கிறேன். வதங்கிறது இதுவும் 2 நிமிஷம் வதங்கி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறோம். கட் பண்ணி வதக்கிட்டோம் அந்த பீக்கங்காய். அதை வந்து நம்ம இப்போ போடுறோம். இதை போட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கணும். சிம்மில் வச்சா 2 நிமிஷம் இதை வதக்கிட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் இதுவெல்லாம் வதங்கின பிறகு 2 நிமிஷம் ஆன பிறகு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றலாம். 2 நிமிஷம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கி கொஞ்சம் கலரு சேஞ்ச் ஆகும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கணும். நம்ம வதக்கினா தான் நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு தெரியும். காய் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ நான் வந்து 1/4 கிலோ எடுத்துருக்கேன். 1/4 கிலோ பீக்கங்காவுக்கு வந்து 2 முட்டை போட்டால் சரியாகும் நம்மளுக்கு. அப்படி உங்களுக்கு ஜாஸ்தி வேணுன்னா போடலாம். நாங்கள் வந்து இப்போ 1/4 கிலோ பீக்கங்காய் வந்து வதங்கிடுச்சு. எல்லாமும் வதங்கினாலும் கொஞ்சம் தான் தெரியும். ஆல்ரெடி உங்களுக்கு அது தெரியும். 1/4 கிலோ பீக்கங்காவுக்கு நான் 2 முட்டை எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட்டு பண்ணி எடுக்கணும். இந்த அளவுக்கு இந்த சிம்மில் வச்சா ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் வச்சு வதக்குனா கரெக்டாக ஆகிடும். க்ளீனாக வந்துடும். அந்த அளவுக்கு சிம்மில் வச்சு வதக்குனா 5 நிமிஷம். நம்ம ஃபாஸ்ட்டில் வச்சு வதக்குனா ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இப்போ நான் வந்து இது சிம்மில் வச்சு 5 நிமிஷம், நான்ஸ்டிக்காக இருக்கும், சிம்மில் வச்சு 5 நிமிஷம் நம்ம வதக்கலாம். இந்த அளவுக்கு வந்துடும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துன்றதில் சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு ஒரு டேஸ்ட் என்னன்றது தெரியும். ஒரு 2 நிமிஷம் நம்ம இது எப்படியே அது இருக்கட்டும், வதக்கலாம். வதக்கிட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக உங்களுக்கு நான் எப்படி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வதக்கி எடுத்துட்டோம். இது சிம்பிளான வேலை தான். ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, நம்மளுக்கு காரம் வந்து தேவையான அளவு, 2 பச்சை மிளகா போடலாம், இல்லை 3 போடலாம். நாங்கள் வந்து 3 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், 1/4 கிலோ பீர்க்கங்காய், 2 முட்டை. சிம்பிளாக ஆயிடுச்சு. இது வந்து நாங்கள் செஞ்சுக்கிறது எதுக்குன்னா சாம்பாருக்காக இது சைடிஷ் வச்சுருக்கிறோம். நீங்களும் அந்தமாரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பண்ணி சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். Okay, bye bye, thank you.